ஹலோ மக்களே, welcome to Mathisviews YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பானிபூரி சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். சென்னையில் 1 ரூபா பானிபூரின்னு சொன்னாங்க. ஸோ வாங்க அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை நம்ம ரிவ்யூ பார்ப்போம்.
ஆமா, மதுரையில 1 ரூபா பானிபூரி கிடையாது, 5 பானிபூரி 10 ரூபா. நல்லா இருக்கு. ஓகே தான். எல்லாருமே வாங்கலாம். கட் பண்ணி கட் பண்ணிடு. மதுரையை விட்டு சென்னைக்கு வந்து ஒரு வாரம் ஆக போகுது. இந்த ஒரு வார கேப்ல இந்த சென்னையில ஏதாவது எனக்கு ஒன்னாவது பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். கேக்குறாங்களா? சாப்பாடும் போச்சு. ஸ்நாக்ஸ்லயாவது ஆரம்பிச்சு விடுவாங்க பார்த்தேன். அந்த ஊருக்கு வந்து சாப்பாடு செட் ஆகல, ஸ்நாக்ஸும் செட் ஆகல. அந்த ஊருக்கு
ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம சாப்பிட்ட அந்த 1 ரூபா பானிபூரி வந்து டேஸ்ட் இல்லை. நாங்கள் என்ன தப்பு பண்ணிட்டோம்னா, ஒரு பிளேட்டு வாங்கி சாப்பிட்ருக்கணும். நம்ம பண்ண பெரிய தப்பே 4 பிளேட்டு வாங்கினதான் தப்பு. அதனால் நான் சரியாக சாப்பிடல பானிபூரி. எனக்கு என்னமோ மதுரை டேஸ்டிங் எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இந்த ஏதாவது எனக்கு அப்படி ஃபீல் கொடுக்குதான்னு இந்த அண்ணன் கடைக்கு வந்திருக்கேன். ஏன்னா அந்த கடையில் ரொம்ப கூட்டமாக இருக்குது. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், அது எப்படி இருக்குன்றத ரிவ்யூவை நான் சொல்கிறேன்.
என்னடா இது மதுரை காரனுக்கு வந்த சோதனை.
5 பீஸ். ஒன்று தின்ட்டீங்களா? அதுக்குள்ளேயும் 6 பீஸ் வந்து 10 ரூபா. இப்படி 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 பக்கமாக எடுத்துடாத. வேற லெவலு. இப்போதான் திருப்தியாக இருக்குது பானிபூரி. அதான் 1 ரூபா பானிபூரிக்கும் இந்த மாதிரி மீனுக்கும் வித்தியாசம். இதில் என்னென்ன போட்டிருக்காங்க பாரு காடு. பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, வெங்காயம், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது டேஸ்ட்டாக, சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. யாருக்கெல்லாம் பானிபூரி பிடிக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பெரிய ஊருக்கு போனாலும் எங்கே போய் சாப்பிட்டாலும் நம்ம ஊர், நம்ம சொந்த ஊரில் சாப்பிட்ட மாதிரி இருக்காது. அதுக்கு வந்து இதுதான் லெசன். நிறையா பேர் ஊர் விட்டு ஊர் போய் வேலை பார்ப்பாங்க. அவங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, எப்போடா சொந்த ஊர் வரும் அப்படின்னு. இப்போ தான் அந்த அருமை தெரியுது எனக்கு. I miss my Madurai. சீக்கிரமாக மதுரைக்கு நான் போகணும்.
ஃபைனலாக வந்து நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். நம்ம வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்மளோட ரொட்டீன் ஃபுல்லாமே மார்னிங் ஆஃபீஸ் போயிட்டு 9 o'clock போவேன். 7, 7:30 சம்திங் அந்த இதில் தான் கம்ப்ளீட் ஆகும். அதோட ஜாலியாக அப்படியே வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடுவேன். எனக்காக சாப்பிடுவேன், காசு இருந்தால் சாப்பிடுவேன், காசு இல்லைன்னா சாப்பிட மாட்டேன். எனக்கு வந்து நம்மளுக்கு அந்த விஷயம் கிடச்சிருக்கு. ஸோ சாப்பிட்டாச்சு.
இன்னும் இந்த சென்னையில் வந்துட்டு ஃபுட்டெல்லாம் இன்னும் எனக்கு என்ன செட் ஆகலை. ஆஃபீஸில் நல்லாயிருக்கும், எங்கள் மேம் சூப்பராக சமைப்பாங்க, வேறு லெவலு. அதனால் அந்த சாப்பாடு மட்டும்தான் ஓகேடா பெஸ்ட்டு. ஏன்னா எங்கள் அம்மா சமைக்கிற மாதிரியே இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கும். அதே மாதிரி நான் இப்போ தங்கியிருக்க வீட்லேயும் சூப்பராக இருக்கும், சமைப்பாங்க, நல்லா தான் சமைக்கிறாங்க, சூப்பராக தான் இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மேம் வந்து எப்படின்னா, எங்கள் மேம் பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா,
யாரா அந்த அமிதாப் மாமா?
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே, இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா. இது வரைக்கும் இவரை முறைச்சிட்டு எவனும் உயிரோட போனதா சரித்திரமே இல்ல.
வேர்ட்ஸே இல்லை, வேற லெவலு. அவங்க வந்து சொல்ல முடியாது. ஆனால் ஒன் டே கண்டிப்பாக ஒரு வீடியோ வரும், இன்டர்வியூ வீடியோ. ஸோ அவங்க யார் என்னன்றதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்புறம் வந்து இந்த ஊருக்கு வந்து தெரியாத ஊருக்கு வந்திருக்க, என்ன பண்ணுற ஏது செய்கிற அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. தெரியாத ஊரில் ஆல்ரெடி பழக்கப்பட்ட ஊர் தான். என்ன இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றப்போ எனக்கு கொஞ்சம்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எப்படி சொல்கிறேன்னா, பயம்லாம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். பட் அந்த ஒர்க்கு போயிட்டு வீட்டுக்கு வர, சாப்பிட, தூங்க, இப்படியே தான் ரொட்டீன் ஆகிட்டே இருக்குது. அதனால எனக்கு என்னால் வெளியே எங்கேயுமே போக முடியல. சண்டேயும் ஒர்க்குன்றனால எங்கேயுமே வெளியே போக முடியாது. ஸோ சண்டே வந்து லாஸ்ட்டு 2 சண்டே தான் லீவு. ஸோ அந்த லாஸ்ட்டு 2 சண்டேல தான் பார்த்தீங்கன்னா நான் எங்கேயாவது போய் வீடியோ எடுக்க முடியும். ஸோ வந்து சேனலை என்னால் வந்து இது பண்ண முடியலை, கரெக்டாக வீடியோ போட முடியல. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்லா ரீச் ஆகிட்டு டைமில் நான் வந்து வீடியோ போடாது எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்குது. பட் கண்டிப்பாக என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து எனக்காக என்னை ஃபீல் பண்ணி கேட்ட கமெண்ட்ஸில் கேட்காம இன்பாக்ஸில் வந்து செப்பரேட்டாக கேட்டீங்க, ரொம்ப ரொம்ப thanks. நான் சேஃபாக தான் இருக்கேன், எந்த பயமும் இல்லை. ஓகே, நான் பழகிரும், சென்னை வந்து நம்மளுக்கு பழகிரும். ஸோ ஃபுட்டு விஷயமே பார்த்திங்கன்னா இன்னும் அப்படிதான் இருக்குது, பழகிரும். எப்படியும் நான் சொன்ன அந்த டயட் கண்ட்ரோல் வந்து இதில் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எப்பவும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய லைக் போடுங்க, நிறைய கமெண்ட் கொடுங்க, நிறையா பேரை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், சரிங்களா? மறக்காமல். ஸோ அடுத்து ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நான் என்னெல்லாம் பண்ணுறேன் சென்னையிலன்றத வீடியோ இனிமேல் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.